Hello மக்களே, welcome back to Aqua Queen World.
இங்கே கொஞ்சம் Things எல்லாம் இருக்குது. அக்கா குயின் என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் வந்து கேம்பிங் கிளம்பிட்டோங்க. நாங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து கேம்பிங் கிளம்பிட்டோம். நீங்களும் தான் எங்களோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. கேம்பிங் எங்கன்னா ஜெபல் ஹஃபீத் அந்த ஏரியா கிட்ட. நானே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் போக போகிறோம். நீங்கள் போயிருக்கீங்களாங்க? இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் தானே.
இல்லை, போனது.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஜெபல் ஜெய்ஸ் மாதிரியே இருக்கும்னு இருக்காங்க. ஆல்ரெடி ஜெபல் ஜெய்ஸ்க்கு நிறைய தடவை போயாச்சு. இப்போ ஜெபல் ஹஃபீத் போகிறோம். எதுக்கு நம்ம இங்கே அங்கே போகிறோம்னா U A E national day celebration. So அதை செலிப்ரேட் பண்ண நம்ம ஊருக்கு சுதந்திர நாள், குடியரசு தின நாள் கொண்டாடுவோம்ல, அதே மாதிரி இங்கே யூஏஇ அமீரகத்தோட விடுதலை நாள், அதை தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். கொடியேற்றி இல்லை, பார்ட்டி பண்ணி கேம்பிங் பண்ணி கொண்டாட போகிறோம். ஒரு கேங் ஃபார்மாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புது கேங், சில பேர் புதுசு, சில பேர் ஆல்ரெடி தெரியும். அவங்கள வச்சு ஃபார்ம் பண்ணி போகிறோம். போய் என்ஜாய், எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஆடல் பாடல் நிகழ்ச்சிலாம் இருக்குது. இந்த வாக்கியத்தை சொன்னோன்னே சுரேஷ் அண்ணா மைண்ட் வாய்ஸ் இங்கே வர கேட்குது.
ம்.
ஏம்மா ஆடலும் பாடலும் சொல்கிறாங்க, ஒன்றுமே இல்லையாமான்னு கேட்பீங்க. என்ன பண்ண போகிறோன்னு போய் தான் தெரியும். நீங்களும் அதே ஒரு ஆர்வத்தோட வாங்க, போய் பார்க்கலாம்.
ம்.
வாங்க வாங்க. என்னாச்சு, ஆறு மணிக்கா? ஆறு மணிக்கு ரெண்டு காமிச்சிட்டா வரீங்க. ஆறு மணிக்கு வரேன்னு சொன்ன ஆளு பாருங்க.
ஆறு மணிக்கு வரேன்னு சொன்னாங்க.
அதான் நீங்களே இப்போனா இப்போ மற்ற கேங்கெல்லாம் எப்போ கிளம்பியிருப்பாங்க?
இல்ல, அவங்க கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டாங்களா?
இன்னொருத்தர் துபாயில இருக்கிற வந்து கிளம்பி அங்கே வரேன்ட்டாரு.
அப்படி
ஆமா, கிளம்பிட்டு சரியா இருக்காங்க.
அப்படி. நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டா? நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா?
நீங்க சும்மா வந்தா மட்டும் போதும்.
சும்மா வந்தா மட்டும் போதும். வாங்க நண்பர்களே.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா போகலாம்.
ஏய் போச்சு.
அருண்ஜி தான் ஃபுல் பார்ட்டி மோட்ல இருக்கு. அப்படி ம்
இதில் கொஞ்சம் ரவுண்டுக்கு நான் சீட் சாய்ச்சிக்கிறேன். இதில் சாய்க்கவே முடியல. ஆ
சீட்டா கிட்ட பேத்து எடுத்துடாதீங்க.
வாங்க நைட்டு.
ஒரு கலர்ல வா, வேற லெவலே.
ஆ சூப்பர். சார், டியூப்லைட்டு டியூப்லைட் மாதிரியே இருக்குல்ல, நம்ம
ஏ இங்க பாருங்க, பார்ட்டி மோட்ல ஆன், பார்ட்டி
ஆமா,
நார்மலாக வீட்டில் போடுறது.
மோட் ஆன் ஆயிடுச்சு.
அவ்வளோதான்.
அது ரீசார்ஜபிள்,
அருண்ஜி தான்.
ஆமா, ரீசார்ஜபிள்.
செம்மையாக இருக்கு.
அருண்ஜி தான் ஆன் the ட்ரெண்டில் இருந்த மாதிரி பார்ட்டி மோட்லேயே இருந்தா அப்படி. அதே மாதிரி நேஷ்னல் டே செலிப்ரேஷன் இல்லையா, அதனால இந்த மாதிரி பில்டிங்ஸ் எல்லாத்துலேயுமே இங்கே யூஏஇயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. போக போக சூப்பர் சூப்பராக எல்லா இடத்துலையும் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இங்கேருந்து எங்கே போகிறோன்னா, அந்த ஏரியா பேர் ஆக்சுவலாக மறந்துருச்சு. ஆனால் ஒரு பெட்ரோல் பங்க்கில் வந்து மீட் பண்ணோம். இங்கேருந்து மற்ற எல்லாரையும் போயிட்டு கேதர் பண்ணிவிட்டு நம்ம எல்லாம் அங்கேருந்து கிளம்புற மாதிரி தான் பிளான் பண்ணி போயிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே நைட் வியூ ஆஃப் யூஏஇயை பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஆ கரெக்டாக வந்துட்டாங்க போல. பாருங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க, சே ஹாய்.
ஆண்டிக்கு ஹாய், ஆண்டிக்கு ஹாய் சொல்லுங்க.
ஹைஃபை கொண்டா ஹைஃபை. நிஜமா இங்க வர
ஐயோ,
நல்லா வாங்கிட்டு வந்திருக்குது.
இங்க பாருங்க, இங்க ஹாய் சொல்லுங்க தம்பி, இங்க பாருங்கம்மா, ஹாய் சொல்லுங்க.
அப்ப நிசாந்த் நம்ம வந்து லீவ் போட்டுக்கலாம்.
ஹாய் ஹைஃபை ஹைஃபை.
ஹைஃபை
வாவ்,
ஐபேலாம்
அது கூட.
இதான் ஹைஃபையா?
ஐபே கொடுக்குறேன்.
ரிட்டர்ன் வராது.
வராதா? தாமா தம்பி, தம்பி தாமா. ஏ
வேண்டாம், அதெல்லாம் உடச்சு போடுவோம்.
எங்க போறீங்க எங்க போறீங்க?
இங்க வா, இங்க வா, இங்க வா நிஷா.
நிஷாந்தா வந்துட்டாப்லே.
இத பாருங்க, ஆண்டி வீடியோ எடுக்கிறாங்க. ஹாய் சொல்லுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க நிஷாந்த் பாருங்க, இங்க இங்க
இங்க இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, வீடியோல இங்க பாருமா,
காமிச்சிட்டு கொண்டு வந்து இங்க பாரு.
இங்க இங்க இங்க.
இங்க பாரு, இங்க பாரு, ஹாய், இங்க பாரு, வீடியோல ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுமா, ஹாய்.
உனக்கு எல்லாரும் புதுசா இருக்கு.
அதுதான் ஃபைனலி ஒரு பிளேஸ் ரீச் ஆயாச்சு. இங்கே வந்து கெட்டு எல்லாருமே கேதர் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து மீட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு பேக்ரவுண்ட் மியூசிக் வரணுமா? சரி, நான் தான் போயிட்டு வந்தேன்.
ஃபைனலி பெட்ரோல் பங்க்கில் வந்து எல்லாரையும் மீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கிளம்ப வேண்டியதுதான். நாங்கள்லாம் யார் தெரியுமா? ஆஃபீஸ் கொலீக்ஸ், அதாவது எக்ஸ் எம்ப்ளாயீஸ் ஃபியூ பீப்புள்ஸ் எல்லோரும் நாங்கள் ஆஃபீஸ் கொலீக்ஸுங்க.
இதில்
எல்லாருமே ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம். ஆஃப்டர் லாங் டைம் நாங்கள்லாம் மீட்டும் பண்ணியிருக்கோம். சும்மா ரொம்பவே ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒரு பிளான் பண்ணி ஒரு கெட் டுகெதர்னு சொல்லலாம், பார்ட்டி சொல்லலாம், கேம்பிங் சொல்லலாம், நேஷ்னல் டே செலிப்ரேஷன் சொல்லலாம், அந்த மாதிரி பிளான் பண்ணி கிளம்பியாச்சு.
கீழே இருக்கா இருக்கா
ஆண்டியெல்லாம் சொல்லுங்க.
எனக்கு வேணாம்.
என்ன குடிக்கிறீங்க? கார்டமமா இல்லை?
மசாலா வந்து மசாலா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
ஃபைனலி டீ குடிக்கலான்ட்டு இங்கே பெட்ரோல் பங்க்கில் இருக்கிற ஒரு கிராசரிஸ் மாதிரி இந்த ஏரியா வந்து கிராசரிஸ் ஏரியா. ஸோ இங்கே வந்தாச்சு, டீ குடிக்கலான்ட்டு வாங்கிட்டுருக்காங்க. கண்டிப்பாக நான் குடிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது யூஸ்வலாகவே.
கார்டமன் டீ,
ம் கப்பில் கூட ஃப்ளாக் போட்டிருக்காங்க.
இது மசாலா டீ.
ம் ஹாப்பி நேஷ்னல் டே.
இங்கே வாங்கி வச்சிருக்கல, வாங்கி வச்சிருக்கல, வர சொல்லுங்க ஐயோ.
இல்லை ஒன்று வாங்கியிருக்குல்ல. இல்லை என் வீட்டுக்காரர் எடுத்த டீ ஸ்மெல் பண்ணி பார்த்தா தைல வடை வருது.
உங்களுக்கு
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
வாங்கினீங்க. காடமும் நல்லா இருக்கு ஸ்மெல் வைஸ், ஆனால் டேஸ்ட் வைஸ்
ஆ அப்படியா?
வேற அவங்களுக்கு
தெரில.
நான் ஒரு ஒரு தடவை ஏர்போர்ட்டில் இப்படி தான் அலைஞ்சிட்டு அதை கொடுத்து மாற்றணும்.
ம்
இது சரி, இது சரியில்லை.
கரெக்டு கரெக்டு. இப்பயும் அவர்கிட்டயே மாற்றிருங்க.
வரீங்களா?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இல்லை அது ஸ்மெல் இங்கே பாருங்களேன், மசாலா ஸ்மெல் பண்ணி பாருங்க, நல்லா ஒரு மாதிரி டேஸ்ட் எப்படி இருக்கு?
நான் குடிக்கல. ஸ்மெல் நம்ம அந்த காரக் சாய் மாதிரி
குடிச்சு வேணா பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தைல ஸ்மெல் தானே வருது.
அங்க ஒரு சுக்கு வேணாம், சுக்கு கூடலாம் இருக்கு.
இவங்க தான் சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பாவம், யார் பெத்த புள்ள? எங்க அத்தை பெத்த புள்ள.
கார்ல இருக்கு.
பாப்கார்ன்ல கலரா ஜெம்ஸ் மிட்டாய் போட்டு பொரிச்சிருப்பாங்களோ?
பாப்கார்னில் கலர் பாப்கார்ன் பார்த்துருக்கீங்களா?
சுகர் இருக்கும், உங்களுக்கு வேணா எக்ஸ்ட்ரா வேணா போட்டுக்கலாம்.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா நல்லா.
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணா சொல்லுங்க.
நல்லா தான் இருக்கா? ஓ, எல்லாத்துக்கும் காரணம் இந்த இருக்குது பாருங்கள், இந்த சாய் தான்.
பார்த்துருச்சு.
அது எனக்கு என்னமோ ஸ்மெல் வைஸ் பார்க்கும்போது தைலம் ஸ்மெல் வந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் குடித்த எல்லாருமே சொல்கிறாங்க நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அப்படியே டீ குடிச்சிட்டு எல்லோரும் வெளியில் வந்தோம். வெளியில் இன்னொரு யங் வந்துட்டாங்க. ஸோ அவங்களையும் மீட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன மீட்டப் மாதிரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எங்கே ரெடி ஆகி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன்னா கேம்பிங் போடணும்ல, அதுக்கு கிளம்பிட்டோம். அங்கேயும் சில பல கூத்துகள் நடந்துச்சு, அது என்னன்னு பார்க்கலாம்.
இந்த வீட்டில் எப்படி போட்டிருக்காங்க?
இங்கே லைட் பாருங்க.
எங்க எடுத்துட்டேன், எடுத்துட்டு தான் இருக்கேன்.
எடு எடு வீடியோ எடு. செகண்ட்
நேஷ்னல் டேனால எல்லார் வீட்லேயும் பாருங்கள், இந்த வில்லாஸாக இருக்கட்டும், இந்த ஸ்ட்ரீட்டாக இருக்கட்டும், ரோட்ஸாக இருக்கட்டும், செம்மையாக ஒவ்வொரு இடத்துலையுமே டெக்கரேஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஈவன் பீப்புள்ஸ் கூட அவங்க காரில் வந்து கிங்கோட பிக்சர்ஸ் வச்சு அவ்வளோ அழகாக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. இங்கே எல்லாருமே, யாருமே அரபீஸ் மட்டும் கிடையாது, எல்லா மக்களுமே நேஷ்னல் டேனா ஒரு ஹாப்பினஸ், லாங் லீவ் அதெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபைனலாக அலைன் வந்து ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் பால் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா நான் வீட்டிலேருந்து பால் எடுத்துகிட்டு வரல. ஸோ அலைனுக்கே வந்துட்டோம். பால் வாங்காமையா ஃப்ரெஷ் மில்க் வாங்க வந்தாச்சு. டீ போட்டு குடிக்கணும்ல. ஆனால் அந்த டீயை நான் லாஸ்ட் வரைக்கும் போடலை, அது வேற சம்பவம், சிறப்பான சம்பவம். இருந்தாலும் நாங்கள் கடையில் சுற்றி வாங்கிட்டு இருந்தோம் ஒவ்வொன்றா.
இல்ல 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 இல்ல, நான் வரேன் வரேன் வந்துட்டு தான் இருக்கேன். ஏன்?
Finally reach the place. ஆனால் என்னாச்சுன்னா அங்கே வந்து அந்த ஏரியாவில் ஃபயர் ஆயிடுச்சு போல இருக்கு. இப்போ பார்பிக்யூ போடுறதே ஒரு டவுட் ஆயிடுச்சு. ஸோ என்னன்னு தெரியல, பார்ப்போம். இன்னும் எவ்வளோ வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போகிறோன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. இந்த சைட் வியூ செம்மையாக இருக்கு, பார்ப்போமா? இந்த நிலவரத்தை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நீங்கள்?
கிளைமேட் நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
கிளைமேட் ஆனால் செம்மையாக இருக்குது, செம்ம சில்லு. ஆனால் என்ன பிபிக்யூ போடுவோம்னாலும் தெரில.
ஆ இங்க வந்து பார்பிக்யூ அலோவ் அலோவ் பண்ணல இங்க.
இதுக்கு மேலே போட்டாங்கன்னா போலீஸ்கார் போலீஸ்கார் இவங்க தான், இவங்கள பிடிச்சிக்கோங்க. ஃபைன் அடித்தாலும் இவங்களுக்கு அடிச்சுக்கோங்க, அந்த மாதிரி தான்.
நம்ம ஊர்ல மார்கழி மாசம் அந்த குளிர் ஒரு ஃபீல் ஆகுது இப்ப இப்ப.
ம் எக்ஸாக்ட்லி. ஆமாம், ஜாலியாக இருக்குது. ஸ்வெட்டர் கூட என் தலைக்கு தில்ல பார்த்தீங்களா, ஸ்வெட்டர் கூட போடாமல்.
அதுதான் பாருங்க, ஸ்வெட்டர் இல்லாம நிக்கிறேன்னா, அப்ப அந்த அளவுக்கு ஒண்ணும் குளிர் இல்ல. தாங்குற மாரி தான் இருக்கு.
குளிர் இல்லை, குளிர் இல்லையா?
தாங்குற
ஐயோ ஐயோ. சரி பார்ப்போம் இவர்களுடன் நான் ஃபைனலி மேலே. ஐயோ போலீஸ் வண்டி வேற போகுது. ஃபைனலி பிளான் ஓகேன்னு சொல்கிறாங்க, மேலே கிளியராக இருக்குன்றாங்க. வாங்க என்னன்னு போய் பார்க்கலாம். என்னை விட்டுட்டு போயிடாதீங்க ப்ளீஸ், நானும் வரேன்.
முசண்ட மாரியே தான் இருக்குல்ல ஃபீலு.
ஆ,
ஓமான்
ஆ மோமனல்.
இது அப்படியே ஒமான் தான். இது பின்னாடி அப்படியே ஒமான் தான்.
ஆ, ஆ.
அருஞ்சு என்ன நாட்டுப்பற்று அள்ளுது போலையே. ம்
நேஷனல் டே.
யுஏஇ மண்ணே வணக்கம்.
அது சரி.
யுஏஇ மண்ணே இன்னைக்கு நேஷனல் டேல இப்ப அந்த பாட்டு தானே பண்ணேன்.
குளிருது.
கூலிங். ஆமா இல்லைங்க, இந்த இதை மட்டும்.
ஒரு வழியாக டாப் ஆஃப் the mountain வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா நான் ஜெபிள் ஜேஸ் மாதிரி இருக்கும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ரோடு தரை இதுவு தான் இருக்குது டாப்பில். இதில் எப்படி நம்ம பார்பிக்யூ டென்ட் எல்லாம் போட முடியும்? அது இல்லாமல் இது ஓவர் டிராஃபிக்காக வேறு இருக்குது, இங்கே அலௌடும் கிடையாது. அருண்ஜி வந்து இங்கே போடலான்னு சொன்னாங்க, கடைசியில் வந்து பார்த்தா இங்கே இப்படி இருக்குது. இந்த பிளானும் ஃப்ளாப்.
இதோட இது நல்லா ஆனால் கூலிங் பார்த்தீங்களா, செம்ம கூலிங்காக இருக்குது. அதுவும் இந்த பாகிஸ்தானிலாம் போட்டு பாட்டு போட்டு வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சைடு காமிங்க.
இதுதான் last edge of the mountain. இங்கே ஃபுல்லாக டிராஃபிக்கு. அதனால் இங்கே நம்ம டென்ட்டும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாது. வீட்டை பார்க்க போக வேண்டியது. ஐயோ சரியான குளிர். இவங்க தான் இங்கே ஒரு ஏ என்ன வந்துட்டீங்க?
ஆ.
என் வீட்டுக்கார் வந்துட்டார் என்னை தேடி.
ஆமா.
ஆ பத்திக்குமா சரி ஊழ விட்டுருச்சு. சக்சஸ்.
இங்கே ஒரே ஆட்டம் பாட்டமாக தான் இருக்கு.
அவங்களுக்கு என்ன, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் டென்ட்டு போட்டு பார்பிக்யூ போட்டு ஸ்டே பண்ணலான்னு நினச்சி நாங்கள் தான் பெரிய பல்பாக வாங்கி, அதுவும் ஊ அந்த மாதிரி தான் நாங்கள் ஊதுனோம், ஊ மாதிரி தான் பிளானும் பல்பு வாங்கிருச்சு. ஆனால் இருந்தாலும் நாங்கள் வந்து ஹோப்பை விடலை. கீழே போய் ஏதாவது ஒரு டென்ட்டு போடலாம் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டு போனோம்.
அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். காலையில வியூ ஒரு வியூ இல்லை, போய் வேற எங்கே கிடைக்குதோ அங்கே போய் டென்ட்டை போட வேண்டியதான். போகிறோம்.
நான் முன்னாடி வச்ச போட்டுக்கு நான் எல்லாம் அங்கே போயிடலாம் பாருங்க.
ஆ. ஆ.
இறக்கம் பாருங்க, வேற லெவல் இறக்கம். ஐயோ ஊதான். அப்புறம்.
ஒமான்.
நெக்ஸ்ட்டு டென்ட்டு போட்டோங்க. அதை மட்டும் உங்களுக்கு சஸ்பென்ஸ் வைக்க மாட்டேன். போட்டோம், எங்கே போட்டோம், அடுத்தடுத்து என்ன பிளானு, அடுத்தடுத்து என்ன பல்பு வாங்கினோம், எல்லாமே அடுத்த வீடியோவில் கண்டினியூவாக நான் போடுறேன். ஏன்னா இதுவே லாங் வீடியோவாக ஆயிடுச்சு. ஸோ ஸ்டே டியூன், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? Thank you, thanks for வாட்சிங்.